ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பிக் பாஸ் 8 வந்து ஆரம்பம், ஆடிஷன்ஸ்லாம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சீக்கிரம் எல்லாம் வந்து ரெடியாக இருங்கப்பா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. ஸோ எப்பயுமே காலகாலம் வர்ற மாதிரியே இப்பயும் வந்து இந்த விஷயம் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இதனால் நிறைய பேர் வந்து ஏமாற்றப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சிருக்காங்க விஜய் டிவி. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்க போகிறோம். அடுத்து இந்தியன் 2 உடைய ஆடியோ லான்ச் எப்படி போச்சு அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து குக் வித் கோமாளியோடைய இன்னைக்கு எபிசோடான ரிவ்யூ. ஸோ இன்னைக்கு யார் செஃப் ஆஃப் the cook வாங்கினா, யார் அட்வான்டேஜ் வின் பண்ணா, ஸோ யார் வந்து டேஞ்சர் ஜோனில் இருந்தா அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே கண்டிப்பாக வந்து போயிடலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் டிவி கொந்தளிச்சிருக்காங்க. ஸோ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே இந்த சீட்டிங் அப்படிங்கிறது நடக்கும். பிக் பாஸை ஒட்டி அந்த 3 மாதம் இருக்கிற கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிடுவாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் வந்து உங்களை எடுக்க போகிறோம் ஆடிஷனுக்கு, நீங்கள் வந்து கொஞ்சம் காசு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபா எடுக்கிறது, வாங்குறது, வாங்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் ஒரு செட்டப் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு இடத்துல வந்து நடத்துறது. ஸோ நடத்திட்டு அவங்க வந்து உள்ளே வர்றப்ப ஒரு ஆசை வரும், ஓகே நீங்கள் ஃபஸ்ட் ரவுண்ட் செலக்ட் பண்ணிட்டோம், ஸோ ரெண்டாவது ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு ரவுண்டு வர்றது. ஸோ ரெண்டாவது ரவுண்டு வந்த உடனே திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்க்குள்ளே வந்து உங்களை நாங்கள் வந்து கண்டிப்பாக உள்ளே தள்ளிடுவோம். ஸோ அதற்கு வந்து கொஞ்சம் இவ்வளோ நல்ல காம்படிஷன் இருக்குது, ஸோ அதனால் கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50,000 கொடுங்க, 1 லட்சம் கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா நீங்கள் 2 ரவுண்ட் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஆசை வார்த்தையை காமித்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுறேன்ற பேரில் அந்த காசை வாங்கிட்டு அப்படியே எஸ் ஆகிட்டு ஓடிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து மும்பையில் நடக்குது, நம்ம ஹிந்திக்கு வந்து ரொம்ப ஓவராக நடக்குது. பட் தமிழ்லேயும் வந்து போன வட்டம் யாரோ காசு வந்து நிறைய பேர் வந்து இழந்தாங்க அப்படிங்கிறது. போன வருஷம் இல்லை, போன வருஷம் முந்தின வருஷம் 5வது சீசன் முடிஞ்ச உடனே 6வது சீசன் ஆரம்பிக்கிற வரையும் நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அதனால் இந்த பிக் பாஸ் வந்து சீக்கிரம் ஆரம்பிக்க போகுது, இல்லை வந்து முன்னாடியே நாங்கள் வந்து ஆடிஷன் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து முன்னாடி இருந்து வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த வட்டம் வந்து நிறைய ரூமர்ஸ் வந்து வந்துச்சு. ஸோ நம்ம நேற்று இதை பற்றியே வந்து வீடியோ போட்டிருந்தோம். ஸோ கண்டிப்பாக போன வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லி ஸ்டார்ட் வந்து பாசிபிள் அப்படின்றது கன்ஃபார்மாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ நிறையா நியூஸ் பேப்பர்ஸ், மேகசின்ஸ் எல்லாத்துலேயும் வந்து வந்துச்சு. பட் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைப்பா அக்டோபர் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நம்மளாம் நம்பிக்கிட்டு இருந்தோம் கண்டிப்பாக, ஏன்னா நிறைய ஆர்டிக்கல் வந்ததுனால மேபி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து கமல் சாரோடைய அரசியல் கால் ஷீட்னால கொஞ்சம் வந்து இல்லை அதே மாதிரி ஆரம்பிச்சலாம் சொல்லி பிளான் பண்ணிட்டாங்க. அதுலேருந்து இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் தான். ஏன்னா இந்த வட்டம் அல்டிமேட்டும் வந்து அடுத்த வருஷம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது முன்னாடி ஆரம்பித்து அவங்க வந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் விஜய் டிவியில் இருந்து மட்டும்தான் கால்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டிவியிலிருந்தே நம்ம பெரிய பெரிய ஆட்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி யாரும் வந்து ஏமாறாதீர்கள், ஃபேக்காக நிறைய பேர் ஆடிஷன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட காசு கேட்பாங்க, அதெல்லாம் வந்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. இந்த மாதிரி ஒருத்தனும் காசு கேட்க மாட்டான். விஜய் டிவிலேருந்து வந்துச்சுன்னா உங்களுக்கு தான் ஆஃபர் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து விஜய் டிவிலேருந்து கால் பண்ணி உங்களை வந்து வர சொல்லி எந்த ஒரு காசும் வந்து இருக்காது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் எந்த ஒரு சீட்டிங்கும் இல்லை எந்த ஒரு முள்ளமாரித்தனம் வேணாலும் பண்ணானுங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் வந்து கொடுக்காதீங்க. ஸோ விஜய் டிவி யாருக்குமே வந்து காசு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஸோ இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ஆரம்பிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆரம்பிக்கலை ஆடிஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அப்படி வந்துச்சுன்னா விஜய் டிவியோடைய அஃபிஷியல் சைட்லேயும் வந்து கண்டிப்பாக வரும், அவங்களோட யூடியூப் சேனல்லையும் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இவனுங்க எப்போ ஆடிஷன் எடுத்தானுங்க? அந்த மாதிரிலாம் எடுக்க மாட்டானுங்க. எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு ஏற்கனவே ஃபேமஸான சில பேர் இருப்பாங்கல்ல, இப்போது திடீர்னு இந்த வீடியோஸ்லாம் பண்ணி கிரிஞ்சி வீடியோஸ்லாம் பண்ணி பெரிய ஆளாக இருக்கக்கூடிய ஆட்களை கூப்பிடுறது, இல்லை வந்து எவனாவது உள்ளே போயிட்டு வந்திருப்பான், அவனோட அண்ணன் தம்பி மாமன் மச்சான், இல்லை அவங்க அம்மா ஒன்று விட்ட தம்பி ஒன்று விட்ட தங்கச்சி, இந்த மாதிரி தான் வந்து கூப்பிட்டுட்டு இருப்பானுங்க. எங்கே இவனுங்க வந்து ஆடிஷன் வச்சு கரெக்டாக வந்து ஆளை எடுத்து டேலண்டடாக வந்து உள்ளே கொண்டு வரானுங்க? அப்படிலாம் வந்து ஒன்றும் கிடையாது. ஈர வெங்காயம் சும்மா உட்காந்துக்கிட்டு இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியே பேசணும்னு பேசுகிறாங்க. நாங்களாம் கால் பண்ண மாட்டோம், நாங்களாம் ஃபேக்காக வந்து ஆடிஷன் வச்ச மாட்டோம். நீங்கள் ஆடிஷன் வச்சாதான்டா நீங்களே அவனையாவது வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறது. இதில் வந்து மாட்டிக்கிறது யாருன்னா, இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம எப்படியாச்சும் வாய்ப்பு வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்பாங்களா, அவங்க தான் வந்து எங்கேயாவது போய் ஓரத்தில் நின்று, ஏன்னா நீங்களாம் கூப்பிட போகிறது இல்லை எப்பயுமே, அவனுங்க ஆசையாக எவனா ஒருத்தன் கூப்பிட்றான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட காசை கொடுத்துட்டு ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. ஸோ அதனால் யார் தப்புனா அது உங்களுடைய தப்பு தான், பிக் பாஸ் டீமுடைய தப்பு தான். ஏன்னா ஒழுங்காக எடுத்திருந்தாங்கன்னா டிஆர்பி நல்லா போயிருக்கும், கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் வந்து இருக்கும். அதை விட்டு இத்து போனதையும் விளங்காம போய் எடுத்து போட்டு உள்ள மிச்சம் தின்னுட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷோ வந்து இழுத்து மூட வேண்டியதான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை கேட்கறதுக்கு வக்கில்ல ஒன்று இதுக்கு மட்டும் வந்துட்டானுங்க பெருசாக பீத்துறதுக்கு. இந்த மாதிரி வந்து ஐயோ போச்சு, இந்த மாதிரி ஷோ வந்து யாரோ ஆடிஷன்ஸ்லாம் கொடுக்குறது கிடையாது, நாங்கள் தான் ஆடிஷன்ஸ் வைப்போம். நீங்கள் என்ன எம்முக்கடா வச்சுருக்கீங்க, எப்படா வச்சுருக்கீங்க நீங்கள் ஆடிஷன்ஸு? ஏற்கனவே உள்ளே இருக்கிறவன், ஏற்கனவே விஜய் டிவியில் இருக்கிற விஜய் டிவி ப்ராடக்ட்டு, இந்த மாதிரி ஆட்களை தான் உள்ளே எடுத்து போடுறீங்க. எவனுக்காவது வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா இது வரைக்கும் அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. எல்லாரும் அதுதான் வந்து கேட்டுருக்கானுங்க. இப்போ அது போஸ்ட் போட்டு நிறைய பேர் என்கிட்ட சொன்னது அதுதான், இவனுங்க என்னமோ பெரிய யோகேசிகா மணி மாதிரி பேசுகிறானுங்க அப்படின்ற மாதிரி. அது என்னமோ உண்மையான ஒரு விஷயம் தான். ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து குக் வித் கோமாளி பொறுத்த வரைக்கும் பயங்கரமான எபிசோட் அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லலாம் இன்றைக்கி. ஏன்னா ரொம்ப கலகலான்னு இருந்துச்சுங்க. குறிப்பாக சாலின் சோயா அண்ட் புகழ் அவங்களுடைய காம்பினேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருந்தது. அவங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் வந்து நல்ல ஒரு ஃபன் வந்து இருந்தது அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் வந்து குறைஷி அவருடைய ஒன்லைனர்லாம் வந்து ரொம்ப பக்காவாக இருந்தது. மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் கவுண்டர்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க, வேற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அட்வான்டேஜ் வின் பண்ண பிரியங்கா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாதம்பட்டி டீம் ஒன்று, தாமு டீம் ஒன்று. ஸோ மாதம்பட்டி டீமில் இருக்கிற ஒருத்தவங்களை எடுத்து தாமு டீமுக்கு வந்து மாற்றி விட்றாங்க. அப்படியே ஸ்விட்ச் பண்ணி விடலாம் ஒருத்தவங்களை அப்படின்ற மாதிரி பவர் கொடுக்குறாங்க. அப்போ இர்ஃபானை வந்து மாற்றி விட்றாங்க தாமு டீமுக்கு. நம்ம திவ்யா வந்து மாதம்பட்டி டீமுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் சேஞ்சு. அப்புறம் அட்வான்டேஜ் வின் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்ஷஸ் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதில் அட்வான்டேஜ் டாஸ்க் என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, தமிழில் வந்து நீங்கள் தோசை சுட்டு ஒரு ஒரு விஷயமா நீங்கள் வந்து எழுதி பார்க்கணும். ஸோ டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சுட்டுட்டு அந்த லெட்டர் ஃபார்ம் பண்ணி யார் அதிகமாக ஃபார்ம் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி சொன்னாங்க. அதுக்கடுத்து வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டிஷ்ஷை வந்து குக் பண்ண விட்டாங்க. ஸோ இதில் யார் டேஞ்சர் ஜோனில் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா வசந்த். ஸோ வசந்த் வந்து டேஞ்சர் ஜோனில் இருக்கார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ கூடிய விரைவில் அவர் வந்து, ஏன்னா இது வந்து ரெண்டாவது தடவை அவர் இருக்காருன்னு நினைக்கிறேன். மணிமேகலையும் கூட லைட்டாக சேர்ந்து சமைச்சதால அவங்களும் வந்து டோஸ் வாங்கினாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ கடைசி அவங்க வந்து ஏன்டா தலையை கொடுத்தோம், நம்ம ஏன் தலையை வெட்டிட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரே ஃபீலிங்காக இருந்தது அப்படிங்கிறது தான் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேரை வந்து செஃப் ஆஃப் the week வந்து இது பண்ணாங்க. யாருன்னா பூஜா சரத்து, ஜோயா அண்ட் புகழ், அப்புறம் பிரியங்கா அண்ட் ஃபரீனா. ஸோ யார் வந்து வின் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரியங்காவும் வந்து ஃபரீனாவும் தான் வின் பண்ணாங்க. ஸோ பயங்கரமான வெற்றி. ஸோ பிரியங்காவுக்கு பேக் டு பேக் விக்ட்ரி இந்த குக் வித் கோமாளியில் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு ஷோ அசத்தலாக தான் இருந்தது, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. டிஆர்பியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிக்குது. டாப்பு குக்கு டூப்பு குக்கு நம்ம நாளைக்கு பார்த்துட்டு நம்ம அதற்கான ரிவ்யூ வந்து போடலாம். அடுத்து இந்தியன் 2 ஆடியோ லான்ச்சில் பிக் பாஸை பற்றி சில விஷயங்கள் நெல்சன் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணியிருக்காரு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்தியன் 2 ஆடியோ லான்ச் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு விக்ரம் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, பட் ஓரளவுக்கு டீசெண்டாக வந்து மேட்ச் பண்ணிட்டு போயிட்டாங்க. பெரிய பெரிய சீஃப் கெஸ்ட்லாம் வந்து யாரும் வரல. டீமில் ஆஸ் யூஸ்வலாக ஒர்க் பண்ணுறவங்க, அது போல் லோகேஷ் அண்ட் நெல்சன், எஸ்டிஆர் இவங்க தான் வந்து இருந்தாங்க அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் வந்து நடந்துச்சு. 7:30க்கு தான் ஆரம்பிச்சிச்சு. 7:30 7:45 ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 12, 12:45க்கு தான் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு. அது மட்டும் இல்லாமல் நெல்சன் சில பிரேக்கிங்கான சீக்ரெட்ஸ் அபவுட் கமல் சார் வந்து பேசியிருந்தார். அதாவது அவரை தான் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தேன் நான் பிக் பாஸ் செட்டில். அப்போல்லாம் வந்து என்னடா அது என்ன கோர்த்து விட்டீங்க அப்படின்ற மாதிரி, அவருக்கு எல்லாம் தெரியுங்கிறது எனக்கு தெரியும், பட் எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி நான் சில விஷயங்கள் தப்பு பண்ணும் பொழுது என்கிட்ட வந்து கோவமாக வந்து பேசுவார். அப்போ வந்து நான் அதை பண்ணலன்னு என்னால் சொல்லவும் முடியாது, வேறு எவனா பண்ணான்னு சொல்ல முடியாது, நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றதுனால நான் அப்படியே முழிச்சு நின்றுட்டு இருப்பேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு வந்து தமிழில் ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா பிடிக்கவே பிடிக்காது. அந்த இடத்துல ஏன்டா போர்டு அப்படி வைக்கலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கேட்டுட்டு இருப்பாரு. ப்ளஸ் நிறைய விஷயங்கள் வந்து அவர் வந்து பேசும்பொழுது நான் அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருப்பேன். உடனே பாப்பார், பார்த்துட்டு நான் பேசுனது உனக்கு புரியல, இல்லை எனக்கு அவங்களுக்கு நீங்கள் பேசுனதை பற்றி யாருன்னே தெரியாது அப்படிம்பாரான். உடனே கமல் சார் வந்து அப்படியா, சரி ஓகே, எனக்கும் தெரியும், நீ உன் முகரை பார்க்கும்போதே நீ நிற்கும் போதே உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறையா மகிழ்ச்சியான நெகிழ்ச்சியான தருணங்களை வந்து நெல்சன் அவர்கள் வந்து கமல் சார் பிக் பாஸ் டைமில் வந்து ஷேர் பண்ணியிருந்தா ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும்.